கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு பத்தாம் வகுப்பு பொதுத்தமிழிலிருந்து வினாவிடைகள் பயனுள்ளதாக இருக்கும் இது உங்களுக்கு, சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலரில் இருக்கும் சப்ஸ்கிரைப்னு அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதோட நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா ஆல்னு இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க, சரிங்களா? ஒன்று, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்ற பாடல் ஆசிரியர் யார்? பாவலேறு பெருஞ்சித்திரனார். இரண்டு, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் கா. சச்சிதானந்தன். மூன்று, பெருஞ்சித்திரனார் எந்தெந்த இருவேறு இதழ்களின் வாயிலாக தமிழுணர்வை உலகெங்கும் பரப்பினார்? தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு. நான்கு, பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். ஐந்து, பெருஞ்சித்திரனார் படைத்த நூல்கள் யாவை? உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப்புகுவஞ்சி, பள்ளிப் பறவைகள். நெக்ஸ்ட் கொஷின், பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளுள் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது எந்நூல்? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. ஏழு, யாருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். எட்டு, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? மகாகவி பாரதியார். ஒன்பது, ஒரு தாவரத்தின் கவையின் பிரிவுக்கு வழங்கும் சொல் என்ன? கொம்பு அல்லது கொப்பு. பத்து, ஒரு தாவரத்தின் கிளையின் பிரிவுக்கு வழங்கப்படும் சொல் என்ன? சினை. பதினொன்று, கோதுமையின் வகைகள் யாவை? சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, பொற்கோதுமை. பன்னிரண்டு, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே. மாநாட்டுக்கு உரிய அம்முதல் மொழியும் தமிழே என்று கூறியவர் பன்மொழி புலவர் கா. அப்பாதுரையார். தேவநேய பாவாணரின் சிறப்பு பெயர் என்ன? மொழி ஞாயிறு. பதினான்கு, பாவாணர் எதன் மூலம் தமிழ் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர்? தமிழ் சொல்லாராய்ச்சி. பதினைந்து, உலகத்தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? தேவநேய பாவாணர். பதினாறு, புலவர் பலரின் பாடலின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தனிப்பாடல் திரட்டு.
சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்ன? சண்முக சுந்தரம். பதினெட்டு. சண்முக சுந்தரம் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? பன்னிரண்டு. பத்தொன்பது. குறிஞ்சிப்பாட்டு இயற்றியவர் யார்? கபிலர். இருபது. புதிய உரைநடை நூலை எழுதியவர் யார்? எழில் முதல்வன். எழில் முதல்வனின் இயற்பெயர் என்ன? மா ராமலிங்கம். இருபத்தி ரெண்டு. மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியராக பணியை தொடர்ந்தவர் எழில் முதல்வன். இருபத்தி மூணு. எழில் முதல்வன் இயற்றிய நூல்கள் யாவை? இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய். எழில் முதல்வன் இயற்றிய நூல்கள் இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய். இந்த மூன்று நூல்கள். அடுத்தது இருபத்தி நாலு. எழில் முதல்வன் எழுதிய எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது? புதிய உரைநடை. சரிங்களா? புதிய உரைநடை என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி பரிசு கிடைத்தது. இதோட இந்த வீடியோ பதிவு முடிந்தது. அடுத்தடுத்த வீடியோ பதிவு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? TNTET தேர்வர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். TNPSC தேர்வர்களுக்கும் பயனுள்ளதாக இந்த வீடியோ பதிவு இருக்கும். நன்றி.